ரெண்டு நிமிடத்துலேருந்து அஞ்சு நிமிடம் வரைக்கும் செஞ்சால் அந்த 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 அவஸ்தை நீங்கிவிடும். அந்த மாதிரி. அப்போ இது எவ்வளோ ஆற்றல் உடையதுன்னு பாருங்கள். எங்கே எதை தள்ளணுமோ அதை தள்ளிடும். உணவு குழாய்க்குள்ளே போகக்கூடியது வந்து ஏதோ நெஞ்சில் கட்ட மாதிரி நின்றுட்டுருக்கு. உபான முத்திரை கொஞ்ச நேரம் செஞ்சிங்கன்னா அது உணவு குழல் வழியாக எங்கே பிரித்தெடுக்கப்படக்கூடிய ஏரியாவுக்கு போகுமோ அங்கே போய்க்கும். அப்புறம் அயர்
ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை அன்று ஆயிரத்தெட்டு தீப தரிசனத்தோடும் திரு அம்பல சக்கரத்தோடும் நவக்கிரக ஜோதியோடும் நமக்கு காட்சி தருகின்றது. பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமை காலை ஏழு மணிக்கு, அதாவது ஐந்து மணிக்கு அகவல் பாராயணம் தொடங்குகின்றது. ஏழு மணிக்கு கும்ப அபிஷேகம் நடக்கின்றது. அதனால் இதில் கலந்து கொள்ள விருப்பமுள்ள எல்லா அடியவர் பெருமக்களும் நீங்கள் வந்து உங்கள் டிக்கெட்டை முன்கூட்டியே பதிவு பண்ணிக்கோங்க. ஒன்பதாம் தேதி இங்கே இருந்தால் தான் நீங்கள் வந்து தீப தரிசனத்தை பார்க்க முடியும், அம்பல சக்கரத்தை பார்க்க முடியும், அருளாள பெருமக்களுடைய அருள் நிலைகளை உள்வாங்கிக் கொள்ள முடியும். ஒவ்வொருத்தட்டிருந்தும் பரவக்கூடிய எலக்ட்ரோ மேக்னெட்டிக் பவர்கள் உங்களுக்கு வந்து சேரும். அதை நீங்கள் உள்வாங்கிக் கொண்டு நீங்கள் வாழலாம் குழந்தைங்களா.
திருச்சிற்றம்பலம். இப்போ நம்ம வந்து வியான முத்திரை அப்படின்னு ஒரு முத்திரை பார்க்க இருக்கிறோம். வழக்கம் போல் சின்முத்திரை மாதிரி தான், ஆனால் ஆகாய அதாவது ஆகாய முத்திரையும் சின்முத்திரையும் இணைந்த ஒரு முத்திரை வியான முத்திரை. அமைப்புகள் எல்லாம் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையதானே. நம்ம நா எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்தது. வியான முத்திரை விபான முத்திரை அப்படின்னு சித்த வைத்திய நூல்களில் சொல்லப்படுது. விபான வியான ரெண்டு ஒன்று தான். இப்போ வியான முத்திரை அப்படிங்கக்கூடியது நம்ம எப்படி செய்யணும் அப்படின்னா, சுண்டு விரல் மோதிர விரல் இரண்டையும் நம்ம நீட்டிக்கொள்ளப் போகின்றோம். ஆட்காட்டி விரல் நடுவிரல் இரண்டின் நுனிகளும் கட்டை விரல் நுனியை தொட்டு கொண்டு இருப்பது போல் வச்சுருக்கிறோம். இப்போ நம்ம இதுதான் வியான முத்திரை அல்லது விபான முத்திரை. இந்த முத்திரையோட பலன் என்ன? நம்மளுக்கு விபானன் அப்படின்னா உடம்பு முழுசும் சரிசமமாக பரவுதல் அப்படின்னு பேர். அப்போ எங்கும் நீக்கமர பரவுதலுக்கு பேர் விபானன் அப்படின்னு பேர். இப்போ எங்கேயோ சாப்பாடு வந்து நெஞ்சுக்குழிக்குள்ளேயே நிற்கிதுமா, எங்களுக்கு அது கீழே இறங்குற மாதிரியும் தெரியல, மேலே வாந்தி வரா மாதிரியும் தெரியல, எப்படி ஒரு மாதிரி கட்டை மாதிரி நிற்கிது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த முத்திரையை ஒரு ரெண்டு நிமிடத்துலேருந்து அஞ்சு நிமிடம் வரைக்கும் செஞ்சால் அந்த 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 அவஸ்தை நீங்கிவிடும். அந்த மாதிரி. அப்போ இது எவ்வளோ ஆற்றல் உடையதுன்னு பாருங்கள். எங்கே எதை தள்ளணுமோ அதை தள்ளிடும்.
உணவு குழாய்க்குள்ளே போகக்கூடியது வந்து ஏதோ நெஞ்சில் கட்ட மாதிரி நின்றுட்டுருக்கு. உபான முத்திரை கொஞ்ச நேரம் செஞ்சிங்கன்னா அது உணவு குழல் வழியாக எங்கே பிரித்தெடுக்கப்படக்கூடிய வழியாக போகுமோ அங்கே போய்க்கும். அப்புறம் அயர்வு நீங்கும். இந்த முத்திரை செஞ்சால் அயர்வு நீங்கும். இரத்த ஓட்ட பாதையில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் நீங்கி மரமரப்பு, கால் மரமரப்பு, கை மரமரப்பு, இப்போ இரத்த ஓட்டம் சீராக இல்லாதனால இந்த மரமரப்பு இருக்குது. இரத்த ஓட்டத்தை சீராக்குவதில் இந்த முத்திரை சாலச்சிறந்த பங்களிப்பு வகிக்கின்றது. அப்புறம் வந்து இந்த முத்திரையை செய்வதனால் வயிற்று பிரச்சனை நீங்குகின்றது. இப்போ இப்போ வந்து இது இந்த முத்திரை வந்து ஆகாய முத்திரை. ஆகாய முத்திரையினுடைய பலன் என்னெல்லாம் உண்டோ அது இந்த முத்திரையில் உண்டு. சின்முத்திரையினுடைய பலன் என்னெல்லாம் உண்டோ அது இந்த முத்திரையில் உண்டு. மனம் அமைதி பெறும், நினைவாற்றல் பெருகும், தூக்கம் நன்றாக வரும், வான்வெளி ஆற்றலை இழுத்து கொள்ளும் சக்தி கிடைக்கும். இவைகள் எல்லாமே உபான முத்திரைக்கு உண்டு. ஏன்னா ஆகாய முத்திரையும் சின்முத்திரையினுடைய பலனும் இணைந்த பலன் இது அப்படிங்கிறதுனால. குறிப்பாக தியானம் பழக முயற்சி பண்ணுறவங்களுக்கு இந்த முத்திரையில் அமர்ந்து கொண்டே நீங்கள் தியானம் முயற்சி பண்ணிங்கன்னா இது ஒரு சாலச்சிறந்த பங்களிப்பு வகிக்கும். ஜீரண மண்டலங்களில் நன்றாக வேலை செய்கின்றது. தேவையில்லாமல் வரக்கூடிய வாந்தி, குமட்டல் இவைகளை நீக்குகின்றது. அப்புறம் வந்து தொண்டை சக்கரத்தில் இந்த முத்திரை நன்றாக வேலை செய்கின்றது. உபான முத்திரை தொண்டை சக்கரத்தில். அப்புறம் தொண்டை சக்கரத்தில் நம்ம கொஞ்ச நாள் கவனம் வச்சுக்கிட்டே இருந்தோம்னா அது வந்து நெற்றி மண்டலத்தில் அந்த கவனத்தை திருப்பதில் இந்த முத்திரை வேலை செய்கின்றது. இப்போ இந்த முத்திரை வந்து தியான அனுபவத்தை தருகின்றது, சோர்வை நீக்குகின்றது, அப்புறம் ஜீரண மண்டலத்தில் நன்கு வேலை செய்கின்றது, அப்புறம் வந்து நரம்பு மண்டலத்தில் நன்றாக வேலை செய்து இரத்த ஓட்ட பாதையின் தடங்கல்களை நீக்கின்றது. முட்டுக்கு கீழே மரமரப்பு இருக்குமா, எங்களுக்கு நடக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது, அதை எல்லாத்தையும் இந்த முத்திரை நன்றாக வேலை செய்து அதனுடைய பங்களிப்பை செய்கின்றது.